வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் நியூஸின் காலை நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். பல்கலைக்கழக மாணவர்களின் மகாபொல கொடுப்பனவு தொடர்பில் வெளியான அறிவிப்பு. கிளிநொச்சியில் கடலாமையுடன் ஒருவர் கைது. துப்பாக்கிகளை கையளித்த யோஷித ராஜபக்ஷ. பல கட்சிகளுடன் கூட்டணி அமைக்க பேச்சுவார்த்தை, மொட்டு கட்சியின் தீவிர நகர்வு. சுதந்திர தின பாதுகாப்புக்காக 1650 போலீசார் பணியில். 3 வாகனங்கள் நேருக்கு நேர் மோதி விபத்து. தொடர்பான விரிவான செய்திகள். கம்பளை நுவரெலியா பிரதான வீதியில் 3 கார்கள் நேருக்கு நேர் மோதி தலைகீழாக புரண்டு விபத்துக்குள்ளாகின. இதனால் அந்த பகுதியில் இருந்த மோட்டார் சைக்கிள் தலைகீழாக புரண்டு விபத்துக்குள்ளாகியது. மேலும் அதே இடத்தில் பழக்கடை வியாபார நிலையமும் சேதமாகியுள்ளது. இதனால் ஒருவர் காயமடைந்த நிலையில் கம்பளை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். 77வது சுதந்திர தின விழா மற்றும் ஒத்திகை நடவடிக்கைகளின் போது பாதுகாப்பு பணிகளுக்காக போலீஸ் மற்றும் போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகள் 1650 பேர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். போக்குவரத்துக்கோ அல்லது பொதுமக்களுக்கோ இடையூறு ஏற்படாத வகையில் ஒத்திகை மற்றும் நிகழ்வை எளிதாக்கும் வகையில் சிறப்பு போக்குவரத்து திட்டமும் நடைமுறையில் உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதன்படி சுதந்திர தின கொண்டாட்ட ஒத்திகைக்கு தயாராகும் வகையில் கொழும்பு சுதந்திர சதுக்கத்தை அண்மித்த பகுதியில் இன்று சிறப்பு போக்குவரத்து திட்டம் செயல்படுத்தப்படும். இந்த நேரத்தில் மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு போலீசார் பொதுமக்களுக்கு அறிவுறுத்துகிறது. பல கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து வரவிருக்கும் தேர்தலில் போட்டியிடுவது குறித்து மொட்டு தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சசீந்திர ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழு நேற்று பிற்பகல் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தலைமையில் விஜயராமாவில் உள்ள இல்லத்தில் கூடியது. இதன்போது எதிர்வரும் தேர்தலில் எவ்வாறு போட்டியிடுவது என்பது குறித்து பல சுற்று கலந்துரையாடல்கள் நடைபெற்றது. பல கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து வரவிருக்கும் தேர்தலில் போட்டியிடுவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளதாகவும், ஆனால் இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை. கட்சியின் எதிர்கால வேலை திட்டம், மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் மற்றும் மே தினம் குறித்து விவாதித்தோம். உழைக்கும் மக்களாக மே தினத்தை கொண்டாட முடிவு செய்தோம் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ மற்றும் CP Ratnayake ஆகியோர் கட்சி பிரதிநிதிகளிடம் இது குறித்து தெரிவித்ததாக கூறியுள்ளார். எனினும் எதிர்வரும் பிரதேச சபை தேர்தலில் நாங்கள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவாக போட்டியிட வேண்டும் என்பதே பெரும்பான்மையானவர்களின் கருத்து என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தனிப்பட்ட பாதுகாப்பிற்காக உரிமத்துடன் வழங்கப்பட்ட துப்பாக்கிகள் கையளிக்க வேண்டும் என பாதுகாப்பு அமைச்சு அண்மையில் அறிவித்திருந்தது. குறித்த துப்பாக்கிகள் பாதுகாப்பு மறு ஆய்வுக்கு பின்னர் மீண்டும் வழங்கப்படும் என்றும் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்திருந்தது. இந்த உத்தரவுக்கு அமைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் இரண்டாவது மகன் யோஷித ராஜபக்ஷ தம்மிடம் இருந்த உரிமம் பெற்ற 7 துப்பாக்கிகளில் 5ஐ முதலில் கையளித்திருந்தார். எஞ்சிய 2 துப்பாக்கிகளையும் தற்போது கையளித்துள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது. பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வழங்கப்படும் மகாபல மற்றும் புலமை பரிசில் மானியங்கள் சுமார் 4 மாதங்களாக மாணவர்களுக்கு கிடைக்கவில்லை என்று அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. அரசாங்கத்தால் முன்மொழியப்பட்ட ரூபாய் 7,500 மாதாந்திர கொடுப்பனவு தற்போதைய வாழ்க்கை செலவை கருத்தில் கொண்டு போதுமானதாக இல்லை என்றும், எனவே அதை 10,000 ரூபாவாக அதிகரிக்க முன்மொழியப்பட்டுள்ளதாகவும் அதன் அழைப்பாளர் மதுஷான் சந்திரஜித் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மகாபொல மற்றும் புலமைப்பரிசில் அறக்கட்டளை நிதியத்தின் முன்னாள் இயக்குநர் பராக்கிரம பண்டார கூறுகையில், தற்போது மாணவர்களுக்கு வழங்கப்படும் மகாபொல மற்றும் புலமை பரிசில் கொடுப்பனவுகள் ஆண்டுதோறும் ரூபா 1.8 பில்லியன் செலவாகும் என்றும், அதை ரூபா 7,500 ஆக உயர்த்தினால் வருடத்திற்கு 2 முதல் 3 பில்லியன் வரை செலவிடப்படும். மகாபொல கொடுப்பனவுகளை ரூபா 10,000 அதிகரிப்பதற்கு ஒப்புதல் அளித்த போதிலும் அந்த தொகையை வழங்க திரைச்சேரியிடம் தற்போது போதுமான நிதி இல்லை என்று அவர் விளக்கினார். பல கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து வரவிருக்கும் தேர்தலில் போட்டியிடுவது குறித்து மொட்டு தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சசீந்திர ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழு நேற்று பிற்பகல் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தலைமையில் விஜயராமாவில் உள்ள இல்லத்தில் கூடியது. இதன்போது எதிர்வரும் தேர்தலில் எவ்வாறு போட்டியிடுவது என்பது குறித்து பல சுற்று கலந்துரையாடல்கள் நடைபெற்றது. பல கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து வரவிருக்கும் தேர்தலில் போட்டியிடுவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளதாகவும், ஆனால் இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை. கட்சியின் எதிர்கால வேலை திட்டம், மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் மற்றும் மே தினம் குறித்து விவாதித்தோம். உழைக்கும் மக்களாக மே தினத்தை கொண்டாட முடிவு செய்தோம் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ மற்றும் CP Ratnayake ஆகியோர் கட்சி பிரதிநிதிகளிடம் இது குறித்து தெரிவித்ததாக கூறியுள்ளார். எனினும் எதிர்வரும் பிரதேச சபை தேர்தலில் நாங்கள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவாக போட்டியிட வேண்டும் என்பதே பெரும்பான்மையானவர்களின் கருத்து என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். பல்கலைக்கழக மாணவர்களின் மகாபொல கொடுப்பனவு தொடர்பில் வெளியான அறிவிப்பு. கிளிநொச்சியில் கடலாமையுடன் ஒருவர் கைது. துப்பாக்கிகளை கையளித்த யோஷித ராஜபக்ஷ. பல கட்சிகளுடன் கூட்டணி அமைக்க பேச்சுவார்த்தை, மொட்டு கட்சியின் தீவிர நகர்வு. சுதந்திர தின பாதுகாப்புக்காக 1650 போலீசார் பணியில்.
3 வாகனங்கள் நேருக்கு நேர் மோதி விபத்து.